இங்கே பாரா, பார்க்கவே மாட்டேங்கிறான். குட்டியா, ஏ குட்டி பையலா, டேய் இங்கே பாருடா. ஐயோ குளிருது குட்டி பையனுக்கு. ஆ சூப்பர், இப்படி தான் பார்க்கணும். ஏ குட்டி, ஐயோ நாய். பார்த்தீங்களா, எங்கள் ரம்மி மாடு கெடேரி கன்று போட்டிருக்குது. 6 வருஷம் கழிச்சு கெடேரி கன்று போட்டிருக்குது. எங்கள் வீட்டில் 6 வருஷமாக கெடேரி கன்று இல்லை. சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகு குட்டி. பேர் நாங்கள் வச்சிட்டோம். பேர் வந்து தௌலத். தௌலத் அவங்க பேர். குட்டி பையா இங்கே பாரேன், காமிண்டா. ஏன்னா நீ பார்க்க விட மாட்டேங்கிறா, கண்ணு வைக்க மாட்டேங்கடா. காமிடியா ரம்யா, ரம்யா, ரம்யா விட்றா. டேய் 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 டேய், இங்கே இங்கே காமிடா அவன் மூஞ்சியா. நாடா தேய்க்கிறவன் நீ. காய வை, காய வை, தேய்ச்சி காய வை. குளிருது பாரு குட்டி பையனுக்கு. தொப்புல தேய்க்கக்கூடாது, வலிக்கும் குட்டி பையனுக்கு. ம் ஏண்டியா ஏண்டியா ஏன் பையா, அதெல்லாம் திங்கக்கூடாது, அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுடா அதெல்லாம். சரி நீ அவன் குட்டி பையனுக்கு தேய்ச்சி விடு, குட்டி பையனுக்கு தேய்ச்சி விடு, தேய்ச்சி விடு. காலெல்லாம் தேய்ச்சி விட்றா, காலெல்லாம் காயில் பாரு, தேய்ச்சி விடு, தேய்ச்சி விடு, தேய்ச்சி விடு. கொஞ்சம் காயட்டு, நான் அப்புறம் இடம் மாற்றி போடுறேன். குட்டி புள்ள மூக்கு பாரு, குளிருது குட்டி நாய்க்கு, குளிருதாடா. அம்மா தான்டா, அதுக்கு போய் பயப்படுறான் நாய். வா பையா, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இங்கே வா. வெறும் மண்ணு. குட்டி பையனுக்கு தேய்ச்சி விடு, தேய்ச்சி விடு குட்டி பையனுக்கு. இன்னும் நல்லா தேய்ச்சி விடு, தேய்ச்சி விடு, தேய்ச்சி விடு, தேய்ச்சி விடு. தேய்ச்சி விடு, நல்லா நல்லா தேய். ஆ ஏ அதெல்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாதுங்க, வா அங்கே. ஏன் பையா கண்ணு விட்டு மெரிச்சிட போற, ம் மெரிச்சிட போற. தூங்குறான் அவன், குளிருது போல இருக்குது, தூங்குறான் அவன். ஏன்டா ஏன்டா படுக்கிற?